எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி அப்படின்ற வீடியோவில் கீழே கமெண்டில் படித்து பார்த்தோம் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்கிட்ட உயிர் மட்டும் தான் இருக்குது, நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், என்ன மாதிரிலாம் யாரும் கஷ்டப்பட்டுருக்க மாட்டாங்க, எனக்கு வந்த கஷ்டம் எதிரி கூட வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரொம்ப வேதனைப்பட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க, விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முன் உதாரணமாக நான் ஒருத்தர் சொல்ல போகிறேங்க. நம்ம இந்திய நாட்டே இப்போ கண்ட்ரோலில் வச்சிருக்காருல்ல, நம்ம இந்திய நாட்டே ஆளுகை செய்கிறாருல பிரதமர் மோடி. ஸோ அவர் தாங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முன்னோடி. இப்போ மோடி ஐயா நல்லவரா கெட்டவரா அப்படின்றது முக்கியம் இல்லை. ஆனால் மோடி அவர்கள் ஒரு விருச்சிக ராசிக்காரருங்க. இப்போ பிரதமர் மோடியை பற்றி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அவருடைய டேட் ஆஃப் பர்த் டீட்டெயில்ஸ்லாம் வரும். ஸோ அவருடைய டேட் ஆஃப் பர்த் டீட்டெயில்ஸ்லாம் வச்சு நீங்கள் ஆஸ்ட்ராலஜியில் செக் பண்ணீங்க அப்படின்னா அவர் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் அப்படின்னு வரும். அவருடைய கடந்த காலத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவர் நிறைய கஷ்டப்பட்டிருக்காருங்க. சின்ன வயசுலேயே அவங்க அப்பாவை இழந்துட்டாரு. சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு டீ கடை வச்சு நடத்திருக்காங்க. திருமணமாகி திருமணத்தில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாமல் ஆன்மீக வாழ்க்கையை விரும்பியிருக்காரு. அரசியல் நிறைய கற்றுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கட்சியில் சேர்ந்து அரசியலில் நிறைய போராடினாரு. இன்னைக்கு அவர் தான் இந்தியாவில் பெரிய ஆள். அவர் தான் நம்ம இந்தியாவையே கண்ட்ரோலில் வச்சிருக்காரு. அவர் தான் நம்ம இந்தியாவையே ஆளுகை செய்கிறாரு. அவருக்கு எத்தனையோ எதிர்ப்புகளை வந்துச்சு, உங்களுக்கே தெரியும். நம்ம தமிழ்நாட்டில் கேரளாவில் எத்தனையோ எதிர்ப்புகள் வந்துச்சு. தொடர்ந்து ரெண்டு ஆட்சியில் பிரதமராக இருக்காரு. இது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறோம், நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படுறோம், நம்ம சாக போகிறோம், நம்ம உயிர் மட்டும் தான் மிஞ்சி இருக்கு அப்படின்னு நினைக்காதீங்க. உங்ககிட்ட இருக்கிற பெரிய சொத்து தன்னம்பிக்கை தான். உங்ககிட்ட இருக்கிற பெரிய சொத்து விடாமுயற்சி தான். உங்களுக்கு உங்கள் பலம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் நீங்கள் ரொம்ப பலவீனமாக யோசிக்கிறீங்க. நீங்கள் உங்கள் இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கோங்க. அந்த லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. விடாமுயற்சியோடு கஷ்டப்பட்டு உங்கள் லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. நீங்களும் சாதிச்சு காட்டுவீங்க. அப்போ இந்த ஊர் உலகத்துக்கு நீங்கள் யாருன்னு தெரியும். அன்னைக்கு உங்களை எல்லாருமே பெருமையாக பேசுவாங்க. ஸோ வாழ்ந்து காட்டுங்க, சாதிச்சு காட்டுங்க. சாகிறத விட சாதிச்சு காட்டுறது எவ்வளோ மேல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.